இப்போ பேசுங்க. இன்னொரு பக்கம் திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து டிஎம்கே கூட போய் ஏன் சேரலை அப்படின்னா, என்னோட மைண்ட் செட்லேருந்து நான் என்னோட கணிப்புலேருந்து நான் வந்து சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக நேற்று கூட நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட பிறந்தநாள் வந்து போச்சு. அந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேகர்பாபு வந்து சொல்லியிருப்பார், உதயநிதி அண்ணா அப்படின்றது சொல்லியிருப்பார். இவருடைய வயசு என்ன, அவருடைய வயசு என்ன அப்படின்ற அவரே வந்து டிஎம்கேல அத்தனை வருஷமாக இருந்தவங்க வந்து வயசில் சின்னவன் வந்து அண்ணான்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் செங்கோட்டையன் அவர்கள் வந்து டிஎம்கே போய் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா, அவர் ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்கள தாண்டி போயிட்டு உதயநிதியை மீட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து சிஎம் அவர்களை வந்து மீட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதையும் தாண்டி டிஎம்கேல போய் அவர் வந்து ஜாயின் பண்ணார் அப்படின்னா நிறையா வந்து செலவுகள் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரீசெண்டாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கரூரில் வந்து இஷ்யூ நடக்கிறதுக்கு முன்னாடி, ஐ மீன் விஜய் கேம்பெயினில் இஷ்யூ நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு மீட்டிங் போட்டிருப்பார். மீட்டிங்கில் ஒரு மாநாடு வந்து சின்னதாக வந்து பண்ணியிருப்பார். அந்த மாநாட்டுக்கு வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தான் வந்து செலவு பண்ணி எடுத்துகிட்டு வந்தார். ஏன்னா இப்போது விஜய்க்கு வந்து காசு கொடுக்காமலே வந்து நிறைய பேர் இங்கே வராங்க. அவருக்கு வந்து காசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. காசு கொடுத்தாலுமே எனக்கு காசுலாம் தேவையில்லை, நான் விஜய் வந்து ஈஸியாக பார்த்துட்டு போயிடுவேன், நான் வந்து அவருடைய ஃபேன், அவருடைய வந்து அரசியல்லையும் நான் அவரோட ஃபேன் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்துட்டு போவாங்க. இதே வந்து டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் தானாக கூட்டம் கூடுமான்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். சில பேருங்கன்றது வருவாங்க, ஆனால் நிறைய பேர் அப்படின்றது டவுட்டு. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து டிஎம்கேல இருக்கும் பட்சத்தில் வந்து இந்த மாதிரி மாநாடுகள்லாம் வைக்க வேண்டியது வரும். சிஎம் அவர்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, இல்லை வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மாநாடோ ரெண்டு மாநாடோ அந்த மாதிரி வந்து பண்ணால் செலவாகும். கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 50 கோடி கிட்ட செலவாகும். மறுபடியும் செலவு பண்ணி நான் முதலேருந்து ஆரம்பிக்கணுமா அப்படின்ற மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் வந்து நினச்சிருக்கலாம். மேபி வந்து அந்த மாதிரியும் நினச்சிருக்கலாம். இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் அவர்கள் டிஎம்கேல இருந்தாலும் என்ன போஸ்டிங் வந்து தருவாங்க அப்படின்றது பெரிய ஆச்சரியக்குறியாக இருக்கும். அதுக்கப்புறம் எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கப்புறம் எனக்கு மினிஸ்டர் பதவி தருவாங்களா அப்படின்றது வந்து ஆச்சரியமாக இருக்கும். இன்னொரு ஒரு ப்ளஸ் அடிஷ்னல் விஷயம் வந்து அவருக்கு வயசு வந்து கிட்டத்தட்ட 75 வயசு ஆகுது. இன்னும் அதிகபட்சம் ஒரு 2 எலெக்ஷன் இல்லை ஒரு 3 எலெக்ஷனே வச்சுப்போமே, அவருடைய வயது காரணத்தினால வந்து அதுக்கப்புறம் அந்த எலெக்ஷனில் வந்து அவரால் போட்டி போட முடியாது. ஏன்னா வயசு வந்து ஒத்துக்காது. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நான் டிஎம்கேல நின்றுக்கிட்டு, டிஎம்கே சைடில் நான் நின்றுக்கிட்டு உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்க அப்படின்றத சொல்ல போய் உதயநிதி அண்ணா வாழ்க அப்படின்றத சொல்கிறதுக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து பெரும்பாலும் யோசிப்பார். அதுக்கு நான் எனக்கு எங்கே மரியாதை கிடைக்குமோ, எங்கே சுயமரியாதை கிடைக்குமோ அங்கே நான் இருந்துட்டு போயிடுவேனே அப்படின்ற மாதிரி அவர் வந்து யோசிச்சிருக்கலாம். அப்படின்ற பட்சத்தில் ஏடிஎம்கேலேருந்து வெளியில் வந்துட்டார். அப்புறம் டிஎம்கேக்கு போகல அப்படின்னா வேறு யார் இருக்கா இங்கே பெரிய கட்சி அப்படின்னா இப்போது 2026 போட்டியிட போகிற டிவிகே அங்கே போய் சேர்ந்தோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட நிறையா வாக்குகள் அப்படின்றது நிறையா சொல்லிட்டு இருக்காங்க. அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா ஜென்சி கிட்ஸ், அப்புறம் 2K kids, அப்புறம் 90s kids, அப்புறம் 80ஸில் நிறையா பேர் வந்து இருப்பாங்க, 80s கிட்ஸில் நிறையா பேர் இருப்பாங்க. ஸோ அங்கே போனால் எனக்கு குறைஞ்சபட்சம் மரியாதையாவது கிடைக்கும். நான் விஜய் அவர்களை வந்து வாப்பா தம்பி அப்படின்னு நான் ஈஸியாகவும் கூப்பிட முடியும். அதே மாதிரி அவரை நான் அண்ணான்னு கூப்பிடணுன்னு எனக்கு அவசியமும் இல்லை. அதே மாதிரி அதில் ஒரு அடிஷ்னலான ப்ளஸ் பாயிண்ட் நிறைய பேர் வந்து பார்த்து சொன்னாங்க. அவருடைய செங்கோட்டையன் அவருடைய பாக்கெட்டில் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவங்களுடைய ஃபோட்டோ வச்சுட்டு இருந்ததாக வந்து ஃபோட்டோலாம் எடுத்து வீடியோலாம் எடுத்து வந்து போட்டாங்க. அதுக்கு அவரே வந்து விளக்கம் கொடுத்ததாகவும் சொன்னாங்க. டிவிகே சைட்லேருந்து விஜய் சைட்லேருந்து அந்த மாதிரிலாம் இந்தந்த இவரு இவங்க ஃபோட்டோ தான் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன எதுவும் கம்பல்லாம் பண்ணல, நீங்கள் யார் ஃபோட்டோ வேணால் வச்சுக்கலாம், அது உங்களோட உரிமை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பெருந்தன்மையை வந்து விஜயும் வந்து கொடுத்தாரு. அந்த சுயமரியாதையை வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து காப்பாற்றிக்கிட்டார். ஸோ இப்படி தான் இருக்கணும், நான் இதை தான் ஆசைப்பட்டேன் அப்படின்றத மாதிரி அவர் முன்கணிப்பாக எடுத்துக்கிட்டு டிவிக்கில் போயிட்டு வந்து ஜாயின் பண்ணியிருக்கார்.
இப்போ தனியாக நின்னா டிவிக்கு எத்தனை தொகுதி ஜெயிக்கல வின் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வந்து ஒரு ட்ரிபிள் டிஜிட்டுக்கு தான் போகும்.
ட்ரிபிள் டிஜிட்டு தான் போகும். இதில் வந்து பின்னடைவு இப்போது யாருக்கு இருக்குன்னு பார்த்தா அவர் வந்து எதிர்க்கிறது வந்து டிஎம்கே. ஆனால் வந்து பின்னடைவுக்கு இப்போ இருக்கிறது வந்து பார்த்தா ரெண்டாவதாக இன்னொரு கட்சிக்கு இருக்குன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோட கணிப்புப்படி இது வருத்தம் அளிக்கக்கூடிய செயல் தான். ஏடிஎம்கே கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் ஏன்னா அவங்க இப்போ எடுத்திருக்கிற முடிவு வந்து ரொம்ப தவறுதலான முடிவோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிஜேபி வந்து அவங்க கூட கூட்டணி வச்சுருக்காங்க. பிஜேபி வந்து அந்த பிரிவினைவாதத்தை வந்து உண்டாக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்றது வந்து எனக்கு வந்து தோணுது. ஃபார் எக்ஸாம்பிள் ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா வந்து 2017 to 21 தான் எடப்பாடி அவர்கள் வந்து சிஎம் ஆயிருப்பார். அந்த காலகட்டத்தில் சிஎம்மாக வர வேண்டியது வந்து மிஸ்டர் செங்கோட்டையன் அவர்கள் தான். ஒரு நூலிழவில் உள்கட்சி பூசல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து எடப்பாடி ஐயா வந்து சிஎம்மாக வந்துட்டார். அப்படி இருக்கிற பட்சத்தில் ரெண்டாவது பட்சத்தில் எனக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி எனக்கு வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தா மேபி அந்த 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 போஸ்டிங் அவர் வாய் திறந்து கேட்கும்போது கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை பிஜேபி கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து அது குளறுபடி பண்ணி பிரிவினைவாதத்தை உண்டாக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துருக்கலாம்.
இப்போ வந்து வேற யாரு விஜய்க்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ
இன்னும் எந்தெந்த கட்சிகள் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
விஜய்
வேறு இதில் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு, ஒரு சந்தோஷமான விஷயம், ஆச்சரியமான விஷயம் யாருக்குன்னா காளியம்மாள் பாக்கி இருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பாக வருவாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது வந்து இங்கே யாருக்கு பற்றிக்கிட்டு எரியுமோ இல்லையோ, முக்கியமாக ஒரு ஆளுக்கு பற்றிட்டு எரியும். அந்த பேர் நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அதில் ரெண்டு பேருக்கு வந்து கண்டிப்பாக ஒருத்தர் யூடியூப் சேனலில் உட்காந்துட்டு வயிறு எரிஞ்சு பேசிகிட்டு இருப்பார். இன்னொருத்தர் வந்து மழை பெஞ்சாலும் பரவாயில்ல நான் வயிறு எரிஞ்சு பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி கத்தி கத்தி பேசிகிட்டு இருப்பார். ஸோ காளியம்மாள் வந்து பாக்கி இருக்காங்க. அவங்க வந்து சேரத்துக்கு வந்து நிறையாவே 90% வந்து அவங்க சேரத்துக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து இப்போ பண்ண மாட்டாங்க. அவருடைய ஆடியோ லான்ச், சாரி விஜய் அவர்களுக்கு வந்து இந்த ஜனவரி மாதத்தில் வந்து ஆடியோ லான்ச்ன்றது இருக்குது. ஸோ அந்த படத்துக்கான ஹைப் வந்து அது ஒரு மாதம் போகும். அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆகும் 9ஆம் தேதி. ஸோ அந்த படத்துக்கு வந்து ஹைப்புன்றது வந்து அந்த மாதம் போகும். அந்த ஹைப்பு குறையும் பட்சத்தில் வந்து அதுக்கப்புறம் ஒரு ஹைப் வந்து கொடுப்பாங்க. காளியம்மாள் வந்து ஒரு என்ட்ரி கொடுப்பாங்க.
இப்போ ஓட்டு விஜய் பிரிக்கிறதுனால
இப்போ காளியம்மாள் வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க இல்லைங்களா? ஸோ அவங்க இங்க வரும்போது திராவிடம் வந்து ஒரு பக்கம் ஒரு கண்ணுங்கிறாரு விஜய், தமிழ் தேசியம் வந்து ஒரு கண்ணுங்கிறாரு.
ம் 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 ம்
இவங்க வந்து எந்த ஸ்ட்ராட்டஜி கையில எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க காளியம்மாள்?
அவர் விஜய் அவர்கள் வந்து ஆரம்பத்திலே சொன்னார், நான் வந்து ரெண்டுத்தையும் நான் பிரித்து பார்க்கல, என்னுடைய திராவிட தேசியமும் சரி தமிழ் தேசியமும் சரி அது என்னோட இரு கண்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஒரு தலைவனுக்கு அழகே வந்து டிஃப்ரெண்ட் மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க 234 தொகுதியில் தனிச்சையாக சப்போஸ் நின்னாலும் 234 தொகுதியில் இருக்கிறவங்க வந்து டிஃப்ரெண்ட் மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அந்த 234 தொகுதியில் இருக்கிற மக்கள் வந்து டிஃப்ரெண்ட் மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி யோசித்து பேசி தான் வந்து அவரெல்லாம் சேர்த்துப்பார். காளியம்மாளும் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா தெரிஞ்சு தானே உள்ளே வராங்க. அவங்க நினச்சிருந்தா, காளியம்மாள் நினச்சிருந்தா அவங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் வந்து பல மாதங்கள் ஆகுது. அவங்க நினச்சிருந்தா வந்து இந்நேரம் ஏதோ பேசியிருக்கலாம், ட்வீட் போட்டிருக்கலாம், நான் இந்த கட்சியில் சேர போகிறேன், இல்லை நான் தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போகிறேன், இல்லை வேறு ஸ்டேட்டில் போய் சேர போகிறேன், வேறு கண்ட்ரிக்கே கூட போகிறேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க அமைதியாக இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் அவங்க வந்து அமைதியாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு எம்எல்ஏ பதவின்றது தேவைப்படுது. ஏன்னா நல்ல ஒரு ஸ்பீக்கரு, ரொம்ப வருஷமாக நாம் தமிழர் கட்சியில் இருந்தவங்க. நாம் தமிழர் கட்சியில் எவ்வளோ பேர் தெரியும் அப்படின்றத பார்த்தா ஒரு 3 பேர், நான் 5 பேருக்குள்ளே தான் வந்து சொல்ல முடியும். ஸோ அந்த கட்சியில் அவ்வளோ பேர் உழைச்சிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியில். ஆனால் ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட வாங்க முடியல. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில்
அந்த அதிகாரத்துவத்தை கைப்பற்றினாதான் நம்ம எது இருந்தாலும் நல்லது பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆமாம், என்னோடய அதிகாரத்துவம் ப்ளஸ் வந்து என்னை நம்பி இருக்கிற மக்களுக்கு நான் ஏதாவது பண்ணணுன்றது உண்மையிலே வந்து நிறைய பேர் இங்கே துடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. எம்எல்ஏ யங்ஸ்டர்ஸை நான் பாதுகாக்கணும், யங்ஸ்டர்ஸ்க்கு நான் அரசியல் சொல்லித் தரணும் அப்படின்றது அதுக்கு ஒரு அதிகாரன்றது தேவை, அது ஒரு எம்எல்ஏ போஸ்டிங்கிறது தேவை. அப்படி யோசிக்கும் போது அதை நோக்கி நகர தான் செய்வாங்க.
இப்போ டிஎம்கே வந்து இப்போ தனியாக நிற்கிறதுனால விஜய் தனியாக டிஎம்கேக்கு ஒரு இந்த 2026 சாதகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சாதகமாக தாங்க இருக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வந்து விஜயோட சைலன்ஸ், அவருடைய சைலன்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது. அது எப்படின்றதான் தெரியல, அது மேஜிக்காக என்னன்றதெல்லாம் தெரியல. கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ண போகிறாரு, ஏது பண்ண போகிறாரு அப்படின்றது இங்கே எல்லாருமே வந்து பேசிட்டு இருந்தாங்க. கரூர் விஷயம் மூலிமா அவர் பட்டி தொட்டி எங்கும் ரீச் ஆகிட்டார். ஒரு வீட்டில் விஜயை பற்றி நான் அரசியல் பேசாமல் அரசியலே பேச முடியாது, அந்த அளவுக்கு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருச்சு. இன்னொரு ஒரு பக்கம் அடிஷ்னலாக வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து உள்ளே வந்திருக்காரு. இன்னொரு பக்கம் டிஎம்கேலேருந்தும் சில பேர் வருவாங்கன்னு அது யாருன்றது தெரியலை. அப்புறம் ஏடிஎம்கேலேருந்தும் சில பேர் இன்னும் வருவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு ஆச்சரிய கேள்விக்குறி ஒன்று சொல்லியிருந்தேன். அவங்களும் கண்டிப்பாக வருவாங்க கூடிய சீக்கிரத்தில்.
இப்போ வந்து இது ஒரு அஜெண்டா மாதிரி கொண்டு போறாங்களா, டீம் விட்டு டீம் ஜாயின் பண்றது, இல்ல நிஜமாலுமே ரியாலிட்டியா வராங்களா கட்சிக்கு? அந்த மாதிரி எது ஒரு அஜெண்டா மாதிரி பின்னாடி நடக்குது அரசியல்ல?
இல்லை, அரசியலில் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர வந்து பகையாளியும், சாரி, நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ அரசியலில் வந்து அரசியல்னு நினச்சாலே அது ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு சொல்கிறது வந்து சாக்கடைன்னு சொல்லுவாங்க. அப்படின்ற ஒரு விஷயத்த மறக்கடிச்சு விஜய் வந்து இன்றைக்கி வந்து பேசும் பொருள் ஆகியிருக்கார். யங்ஸ்டர்ஸ்லாம் அரசியலுக்கு போகணும், நான் அரசியலில் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாலே வயசில் பெரியவங்க வந்து எதுக்கு அதுக்கெலாம் போயிட்டுருக்க அப்படின்ற, எதுக்கு அந்த மீட்டிங்லாம் போய் நின்றுட்டுருக்க, எப்படி ஏன் அங்கே போய் நின்றுட்டுருக்க, வெட்டியாக போய் சுற்றிட்டு இருக்க, போய் படிக்கலாம்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒன்றுலாம் இல்லை, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அது அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இங்கே எடுக்கக்கூடிய படங்களும் அந்த மாதிரி தான் ரிலேட்டடாக இருந்துச்சு. ஆனால் இப்போ விஜய் வந்ததுக்கப்புறம் பேச்சு மாறிடுச்சு. நான் மாநாட்டுக்கு போக போகிறேன், போயிட்டு பத்திரமா வாப்பா, இந்த மாதிரி கரூர் இன்சிடென்ட் இந்த மாதிரி நடந்திருக்கு, நான் இந்த மாதிரி மறுபடியும் வந்து விஜய் வந்தால் நான் கேம்பெயினுக்கு போக போகிறேன் அப்படின்னா, சரி போகிற பார்த்துட்டு வந்துரு, இல்லை கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருந்து வந்துட்டு குழந்தைய தூக்கிட்டு போகாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. தவிர இது அறவே வந்து நான் அரசியலுக்கு அரசியல் டச்சில் இருக்கக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட்டில் வந்து இங்கே இல்லை. ஸோ அதனால் இது ஒரு அஜெண்டா அப்படின்றத மாதிரி நான் பார்க்கல. விஜய்க்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக தான் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஃபார் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, தான் மக்களுக்கு வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்றது சில எம்எல்ஏ கேண்டிடேட் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ டிஎம்கேலே வந்து சில நல்லவங்களாக இருப்பாங்க. நல்லவங்க மீன்ஸ் வந்து அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்றது எதுவுமே இருக்காது, ரைடு அப்படின்றது எதுவுமே இருக்காது. இப்போ பிடிஆர் அவர்கள்லாம் இருக்கார், அவர்லாம் வந்து அவருடைய தொகுதியில் வந்து காசே கொடுத்ததில்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எந்த வகையில் உண்மைன்னுலாம் எனக்கு தெரியல, சொல்கிறாங்க. அவருடைய ஸ்பீச்சுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலுமே சூப்பராக அசராமல் வந்து பதில் சொல்லுவார். ரொம்ப மழுப்பாமல், கேள்வி கேட்குறவங்களே வந்து ப்ளேம் பண்ணாமல் ரொம்ப அசராமல் வந்து பதில் சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் எல்லா கட்சியிலுமே இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க அந்த மாதிரி பர்சன்ஸ் நான் ஏன் எடுத்துக்காட்டாக சொல்கிறேன்னா, நான் வந்து இந்த இடத்துக்கு இவ்வளோ உழைச்சி நான் வந்திருக்கேன். அதே மாதிரி உழைக்காமல் திறமையே இல்லாமல் எனக்கு சரிசமமாக சில பேர்லாம் எம்எல்ஏ கேண்டிடேட் இருக்காங்க. நான் மறுபடியும் 2026க்கு அப்புறம் எம்எல்ஏ கேண்டிடேட்டாக வரணும் அப்படின்னா இங்கே செல்வாக்கு யார்கிட்ட இருக்குது, மக்கள் வந்து யார் பக்கத்தில் போகிறாங்க, யார் பின்னாடி போகிறாங்க. ஸோ அந்த கட்சியை நோக்கி நான் போகிறதுல வந்து தவறு இல்லை. அவங்களுக்கு தேவை எம்எல்ஏ சீட்டு, அந்த எம்எல்ஏ சீட்டுன்றது அவங்களுக்கு கிடைக்கும், மக்கள் செல்வாக்கு அப்படின்றது கிடைக்க போகுது. ஸோ அது எந்த கட்சியாக இருந்தால் என்ன, இப்போ ப்ளஸ்ஸாக பேச்சும் பொருளாக இருக்கிறது வந்து டிவிகே. ஸோ விஜய் அவர்களுடைய கட்சியை நோக்கி போக தான் செய்வாங்க.
இப்போ வந்து ஆக்சுவலாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் நான் சொல்கிறேன்.
ம்
இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் டிஎம்கே அகைன்ஸ்ட் இருக்குது, பிஜேபி அகைன்ஸ்ட் இருக்குது.
ம்
இப்போ கூட்டணிகள் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல கழிச்சு தான் முடிவு பண்ண போகிறாங்க.
ம்
இப்போ KA Sengottaiyan இவர் வந்ததுக்கு அப்புறமும் இப்போ விஜய் இருக்கிற பார்ட்டியோட அந்த நிலைமையும் பார்த்தா எவ்வளோ சீட்டு ஒரு வருவாங்கன்னு கருத்து கணிப்பு, நீங்கள் எவ்வளோ சீட்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம் ஆல்ரெடி ட்ரிபிள் டிஜிட்டெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு 40% 50% வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து நடக்க போகிற விஷயங்கள் வந்து அவர் கண்டிப்பாக விஜயோட முடிவுகள் வந்து முன்னேற்றமாக தான் அமையும். ஒரு 150+ அப்படின்றது கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம்.
இப்போ இருக்கிற ரேஞ்சுக்கு 150 வருவாங்க.
இப்போ மினிமமாக வந்து 150+ வந்து லாக் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக வந்து.
கூட்டணி வரல, வராத முன்னாடியே இவ்வளோ வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து இப்போ கரூர் இன்சிடென்ட் நடந்தே ஒரு 2 மாதம் ஆகுது. அவர் வந்து கிட்டத்தட்ட வெளியிலேயே வரல. அவ்வளோ இஷ்யூலாம் நடந்தும் அவரை வந்து அசைக்க முடியல. அவர் வந்து ஒரே இடத்துல உட்கார முடியல. அவரோட கட்சியை வந்து கலைக்கவும் முடியல. என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் மேலே என்னென்னமோ பேசுகிறாங்க, என்னென்னமோ சொன்னாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் ஒன்றுமே வந்து ஆட்டவும் முடியல, அசைக்கவும் முடியல. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து அவர் கேம்பெயினும் பண்ணல, மாநாடும் போடல. ஒரு உங்களுடைய கட்சி தொண்டர்களை கூப்பிட்டு ஒரு மண்டபத்தில் வந்து பேசியிருக்காரு. அதுவே வந்து வைரல் ஆயிருக்கு. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்தது வந்து வைரலாக இருக்குது. அந்த செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்ததே வந்து குறிப்பிட்ட நாளில் டார்கெட் பண்ணி சூப்பராக வந்து செங்கோட்டையனை பப்ளிஷ் பண்ணி நியூஸ் சேனல்லாம் வந்து காமிச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம்.
இப்போ செங்கோட்டையன் ஆதரவெல்லாம் வந்திருக்காங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
ம் அது ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. அது முன்கூட்டியே அவங்க வந்து பேசியிருப்பாங்க.
ஏடிஎம்கேவுக்கு இது ஒரு பேக் போனா
ஆமாம், ஏடிஎம்கேக்கு வந்து இது ஒரு பேக். ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க பல வருஷத்துக்கு முன்னாடி, அவங்களுடைய தவறை வந்து அவங்களே ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன தவறுனா, நான் பிஜேபியோட கூட்டணி வைத்தது தான் மிகப்பெரிய தவறு, இனி நான் அந்த தவறை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு வந்து அவங்க ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க. அந்த கட்சி யாருது அப்படின்னு கேட்டால் ஜெயலலிதா அம்மையார். அதுக்கு முன்னாடி அந்த கட்சியை யார் ஆரம்பித்தது அப்படின்னு கேட்டால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ரொம்ப பேக்காக போக வேணாம். நிறைய பேருக்கு தெரிஞ்ச முகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மையார். ஸோ அவங்களிருந்து வருவோம். ஸோ அப்படி அவங்க சொன்னதுக்கப்புறம் எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து 2021 எலெக்ஷனில் வந்து பிஜேபி கூட வந்து கூட்டணி வச்சார். மறுபடியும் ரெண்டாவது தடவை எலெக்ஷன் வரத்துக்கு முன்னாடியே ரொம்ப மாதத்துக்கு முன்னாடி பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டார். அப்படி இருக்கிற பட்சத்தில் கட்சியிலே அது நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது. ஸோ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற பேச்சுவார்த்தையில் போயிட்டு இருக்கும்போது பிஜேபி வந்து முக்கியமான வேலை அவங்க வந்து பிரிவினவாதம். மற்ற ஸ்டேட்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பிரிவினவாதத்தை தூண்டி விட்டு அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து ரீஎலெக்ஷன் அப்படின்ற மாதிரிலாம் வச்சு இப்போது தமிழ்நாட்டிலேயே அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட முடியாது. அதோட ஆரம்ப புள்ளி தான் ஏடிஎம்கேவை பிரிக்கிற வேலை. அந்த பிரிக்கிற வேலையை தான் பிஜேபி பண்ணிகிட்டு இருக்கு.
2026 உங்கள் சப்போர்ட் யாருக்கு? ரீசன் இதனால் ரீசன் சொல்லுங்க.
என்னுடைய சப்போர்ட் வந்து மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்பே அப்படின்னு நான் மக்கள் பக்கமே போயிடுவேன். மக்கள் வந்து இப்போது யாரை வந்து ரொம்பவே ஏற்றுக்கிறாங்களோ நான் அவங்க பக்கமே. இப்போ விஜய் அதிகமாக ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா நான் விஜய்க்கே நான் சப்போர்ட் பண்ணுவேன். இல்லை வேறு யாராவது அதிகமாக ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா வேறு யார் அவங்களுக்கு கூட நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
இப்போ நீங்க சேலத்துல இருக்கீங்க, சேலம் மக்களோட தாட் எந்த மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு?
சேலம் மக்களோட தாட் என்னென்னா அடுத்த கேம்பெயின் வந்து சேலத்தில் ஆரம்பிச்சிடக்கூடாதா அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க.
ஏன்னா இது ஏடிஎம்கேவோட இதாகவே இருக்கு.
ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராமத்து சைடில் போனால் தான் வந்து ஏடிஎம்கேக்கு வந்து ஓட்டுன்றது இருக்குது. நீங்கள் நகரத்து சைடு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு தான் ஓட்டு இருக்கும். விஜயோட கேம்பெயின் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராமத்து சைடு போகாமல் அந்த சுற்று வட்டாரம் ஒரு 40 கிலோமீட்டர் சரௌண்டிங் அந்த மாதிரி சிட்டி சைடில் தான் அவர் வந்து டார்கெட் பண்ணுறார். காரணம் ஏன்னா டிஎம்கே இருக்கிற இடம். இந்த இடத்துல இருந்து நம்ம பேசணும் அப்படின்னா வந்து ரீச் அங்கே வரைக்கும் போகும். அவங்க இங்கே நம்மளை வந்து பார்ப்பாங்க, அவங்க நம்மக்கிட்ட அவங்க அங்கே போய் பேசுவாங்க, அவங்க வந்து நிறைய யோசிப்பாங்க அப்படின்ற அளவுக்கு தான் அவர் வந்து டார்கெட் பண்ணுறாரு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் சேலமில் இப்போது கேம்பெயின் வந்துச்சு அப்படின்னா ரொம்பவே கூட்டங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் சரௌண்டிங்லேருந்து தான் வந்து வருவாங்க. இப்போ சேலத்தில் தான் வந்து கேம்பெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணதாக சொல்லிட்டு இருக்காங்க. பர்மிஷன் வந்து அந்த அளவுக்கு கிடைக்கல. சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் தான் ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருந்திருக்காங்க. பர்மிஷன் அப்படின்றது கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு. எப்படின்றது தெரியல, எங்கே ஆரம்பிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து சேலத்துக்கு கண்டிப்பாக வருவார்.
Thank you.
Thank you.
Thank you.
Super.
Thanks.
ரொம்ப நேரம் பேசிட்டீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.